ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் பிறை அப்படின்னா என்ன, அந்த மூன்றாம் பிறையை பார்ப்பதால் நமக்கு ஏதாவது நன்மை இருந்துகிட்டு இருக்குதா, அப்படி மூன்றாம் பிறை பார்த்த உடனே நாம் என்ன செய்யணும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உண்டான விளக்கங்களை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே மூன்றாம் பிறை அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு அடுத்த நாள் வந்து பிரதம திதியாக இருந்துகிட்டு இருக்குது. அதாவது முதல்ல வந்து அமாவாசை திதி, அடுத்த நாள் வந்து பிரதம திதி, பாட்டிமைன்னு சொல்லுவாங்க, பாட்டிமை திதின்னு சொல்லுவாங்க கிராமங்களில். அந்த மாதிரி பாட்டிமை திதி என்று சொல்லக்கூடிய பிரதம திதி இரண்டாவது நாளில், மூன்றாவது நாளில் துவிதியை திதியில் வந்து மாலை நேரத்தில் வந்து 6 மணிக்கு மேலாக, அதாவது சூரிய பகவானுடைய ஆதிக்கம் முடிஞ்சு சந்திர பகவானுடைய ஆதிக்கம் ஆரம்பமாகக்கூடிய அந்த 6 மணிக்கு மேலே குறைஞ்சது ஒரு 5, 7, அதிகபட்சம் 10 நிமிஷத்துக்குள்ளே தெரியக்கூடிய பிறை தான் மூன்றாம் பிறை. அதாவது ஒவ்வொரு அமாவாசைக்கு அப்புறம் வந்து அடுத்த நாள் வந்து பிரதம திதி வருது. அதே மாதிரி பௌர்ணமிக்கு அப்புறம் அடுத்த நாள் பிரதம திதி வரும். மூன்றாவது நாள் மூன்றாம் பிறை கிடையாது. ஆனால் அமாவாசைக்கு அடுத்து பிரதம திதி வந்து அதுக்கப்புறம் வரக்கூடிய துவிதியை திதி வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் பிறை அப்படிங்கிற வளர்பிறை இருந்துட்டு இருக்குது. வளர்பிறை திதியில் வரக்கூடிய அந்த மூன்றாம் பிறையை யார் பார்த்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது முத்தாய்ப்பாக கிடைக்கிது அப்படிங்கிறது முதன்மையான விஷயம். இந்து மதம் மட்டுமல்ல, மாற்று மதத்தை சேர்ந்தவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறை ஒன்றை மட்டுமே சரியாக வழிபாடு வச்சுக்கிட்டு அந்த மூன்றாம் பிறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு சில ஐதீகங்களை கடைப்பிடிச்சு அவங்க தன்னுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை காணுகிறார்கள் அப்படிங்கிறத விட உட்கார்ந்த இடத்திலேயே சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையும் இந்த நேரத்தில் மென்மையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் நம்ம சாஸ்திரத்தில் வந்து மூன்றாம் பிறை அப்படிங்கிறது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அமாவாசைக்கு அடுத்து மூன்றாவது வரக்கூடிய அந்த மூன்றாம் பிறை வந்து பார்த்திங்கன்னா 5 நிமிஷம், 7 நிமிஷம், அதிகபட்சம் 10 நிமிஷம் மட்டும்தான் தெரியும். அப்படி தெரியக்கூடிய அந்த மூன்றாம் பிறையை நம்ம ஒவ்வொருவருமே வந்து பார்த்திங்கன்னா மாதா மாதம் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக முன்னேற்றமான காலங்களோ அல்லது முன்னேற்றமான காலங்களுக்கு உண்டான சிந்தனைகளோ அல்லது உங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த மிகப்பெரிய மகிழ்ச்சிகளோ வளர்ச்சிகளோ கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அருளாசியை இந்த மூன்றாம் பிறை அப்படிங்கிறது நிச்சயமாக கொடுக்குது. சாஸ்திர ரீதியாக சந்திர பகவான் மனோகாரகராக இருக்கிறதுனால சாஸ்திர ரீதியாக இருக்கிற நவ கிரகங்களிலேயே இந்திர யோகம் அப்படிங்கிற மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சந்திர பகவானுக்கு இருக்கிறதுனால அந்த சந்திர பகவான் வளர்ந்து வரக்கூடிய நேரமாகிய அந்த மூன்றாம் பிறையை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மூன்றாம் பிறையை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு வந்து 80 வயசு ஆகுதுன்னு வைங்களே, 1000 பிறை கண்டவர்னு சொல்லுவாங்க. 80 வயசு அவருக்கு என்ன வயசு, 70 வயசு, 80 வயசு, 90 வயசுன்னு சொல்லாமல் அவர் 80 பேரை கண்டவர்.
அவர் 1000 பிறை கண்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க கடந்த காலங்களில். அந்த மாதிரி இந்த மூன்றாம் பிறையை 1000 பிறை அப்படிங்கிறது பௌர்ணமியோ அல்லது வேறு வகையான அமைப்புகள் கிடையாது. இந்த மூன்றாம் பிறை மட்டுமே தொடர்ந்து, அதாவது ஒவ்வொரு மாதமும் வந்து தவறாமல் பார்க்கக்கூடிய அமைப்பு இருந்தது அப்படின்னா அவங்க வாழ்க்கையை தாறுமாறான மனித வாழ்க்கையில், ஏறுக்குமாறான மனித வாழ்க்கையில் யதார்த்தமான மிகப்பெரிய ஏறுமுகத்தை அந்த ஜாதகர், அந்த மனிதர் கண்டுவார். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை அனுபவிப்பார் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் இந்த மூன்றாம் பிறையை யாராக இருந்தாலும் எவ்வளவு வேலை இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு மூன்றாம் பிறை என்று இந்த சந்திர பகவானை பார்க்கறது, வளர்பிறை சந்திரனை பார்க்கறது நல்லது. மற்ற நாட்களில் வந்து பிறையை அல்லது சந்திரனை அல்லது பௌர்ணமி நிலவை பார்க்கக்கூடிய அமைப்பு நமக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இந்த மூன்றாம் பிறை மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் கூட அந்த மூன்றாம் பிறை தெரியக்கூடிய அந்த பிறை தெரியக்கூடிய அந்த நேரத்தில் நமக்கு மறதி வந்துடும், அதாவது மறந்து போயிடுவோம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னைக்கு பார்க்கலான்னு முழு முனைப்போடு முயற்சியோடு இருந்துட்டு இருக்கிறோமோ அந்த தன்னைக்கு அதாவது வானத்தில் வந்து மோடம் போட்ட மாதிரி அந்த பிறை தெரியாமல் போகக்கூடிய ஒரு சூழலும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இருந்தாலும் அந்த பிறையை வந்து பார்க்கக்கூடிய அமைப்பு இருந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, தொடர்ந்து பிறை பார்க்கக்கூடிய வழக்கம் இருந்து அந்த பிறை பார்த்தீங்க அப்படின்னா அடர்ந்த துன்பங்களுக்கு சிறந்த ஒரு மிகப்பெரிய விடிவு கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் மூன்றாம் பிறையை பார்க்குறோம் அப்படிங்கிற அமைப்பில் வந்து மூன்றாம் பிறையை பார்த்ததுக்கப்புறம், இந்த மூன்றாம் பிறை பார்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா மனைவியுடைய முகத்தை பார்க்கலாம், அல்லது ஆண்களோடு வந்து தன்னுடைய வலதுகை உள்ளங்கையை பார்க்கலாம், அதே மாதிரி பெண்கள் வந்து இடதுகை உள்ளங்கையை பார்க்கலாம், அல்லது வந்து தங்க காசு பார்க்கலாம், அல்லது யானை முடி மோதிரத்தை பார்க்கலாம், அல்லது சாதாரண 1 ரூபா காயின்ஸை உள்ளங்கையில் வச்சு பார்க்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை மூன்றாம் பிறை பார்த்ததுக்கப்புறம் ஒரு கோயில் கோபுரத்தை பார்க்கலாம். இந்த மாதிரி பல்வேறு அம்சங்களை பார்க்கும் பொழுது இந்த மூன்றாம் பிறை அப்படிங்கிறது தொடர்ந்து பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய, அதாவது குறையுள்ள வாழ்க்கையில் கூட மிகப்பெரிய நிறை கொடுக்கக்கூடிய அமைப்பு மூன்றாம் பிறைக்கு உண்டான சிறப்பு அப்படிங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதே மாதிரி மூன்றாம் பிறையாக இருந்தாலும், பௌர்ணமியாக இருந்தாலும், ஐந்தாம் பிறையாக இருந்தாலும், அமாவாசை திதியாகவே இருந்தால் கூட இதற்கெல்லாம் என்னென்ன சிறப்பு அப்படிங்கிற விஷயத்தை ராஜயோகம் யூடியூப்பில் போனீங்கன்னா விரிவாகவே தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.